இப்போ அந்த டவா எடுத்துக்கங்க.
தவா.
ஆ, டவானா என்னன்னு தெரியுமா?
எடுத்தாச்சு.
ஆ, ஓகே ஓகே.
தவா தவா தவா.
அதில் மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க.
இப்போ நம்ம ஊற்ற போகிறது பூர்ணா கோகோனட் ஆயில்.
ஏ
ஊற்றலாமா? இந்த ஸ்மெல்லே ஒரு ரம்யமாக இருக்குல்ல.
எஸ், கம கமன்னு.
இந்த ஆயில் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்திங்க, ரொம்ப சுவையும் கூட்டும்.
ம், அதனால தான் நம்ம வந்து பூர்ணால சமைக்கிறோம். மேல சொல்லுங்க.
ஆ, இப்போ நல்ல அந்த எண்ணெய் சூடான அப்புறம் நீங்கள் எப்படி எண்ணெய் ரெண்டு பேரும் சேர்ந்து வறுத்தெடுக்கிறீங்களோ அதை மாதிரி இந்த மீனை நல்லா வறுத்தெடுங்க.
ம், என்ன சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுங்க வாங்க. ஆமா.
ஆ வாங்க. நான் என்னங்க
போடலாமா?
போட்டுருவோம்.
போட்டுடலாமா?
ஆ, மெதுவா மெதுவா.
சே, என்ன ஒரு அழகுடா.
ஆ
குருஜி, இப்போ மீன் வறுத்தாச்சு, அடுத்தது என்ன பண்ணோம்?
ஆ இந்தாங்க இந்தாங்க. அப்படியே அந்த மீனை தூக்கி வைங்க.
அழகான மீனை அழகா வைக்கணும்.
பார்த்து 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 மெதுவா ஓடிற போகுது நீந்தி. ஆ எஸ். ஆ, அழகு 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 அழகு.
டொக்குன்னு ஒரே அடி.
ஆஹா.
சூப்பர். சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்?
ஆ, அடுத்து என்ன பண்ணா தக்காளி இருக்குதா? தக்காளி எடுத்துக்கங்க. ஆ, இரநூறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க.
ம்,
ஓகே. அடுத்து பூண்டு, யா கார்லிக், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைங்க.
ஓகே, கார்லிக்.
வாங்க அரைப்போம். தண்ணி போட்டு அரைக்கணுமா, தண்ணி போடாம அரைக்கணுமா?
எப்போ பார்த்தாலும் தண்ணி போடுறதுலே.
நான் நினைச்சேன்.
இதுல தண்ணி போ.
ஏமா ஏமா ஸ்டெடியா இருமா ஃபஸ்ட்டு. ஏமா அப்படி? ம், நல்ல ஸ்டெடியா அரைக்கணும். ஓகே, தண்ணியெல்லாம் ஊற்றிக்கங்க.
எடுத்துடலாமா?
சூப்பர், எடுத்துடலாமா?
ஏம்மா பேஸ்ட் மாதிரி அரைக்க சொன்னா ஜூஸ் மாதிரி அரைச்சி வச்சிருக்கீங்க.
நான் சொன்னல தண்ணி போடாதீங்க, தண்ணி போட.
நீங்க தானே தண்ணி போடுங்க தண்ணி போடுங்க நீங்க
கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுமா? சரி, அதில் இருக்கிற சரி இப்போ ஒன்றும் இல்லை.
ஊத்தும் போது பாத்தீங்கல்ல
இப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வெளியே இருக்கணும். என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணோம்?
வடிகட்டிடலாம்.
ஸ்டா போட்டு ஊறிங்க.
ஆ ஆ ஓகே டன்.
குருஜி இங்க வாங்க.
எஸ்,
பக்குவம் கரெக்டா இருக்கான்னு கொஞ்சம் பாருங்களேன்.
ஊட்டி விடணும். அப்படியே ஊட்டி விடணும் கூட நான் ஊட்டி விடுறேன். கண்ணு எரியுது. ஐயோ
போங்க.
சார், கண்ணை போயிட்டாங்க சார்.
ஐயோ,
துரோகி.
துரோகி துரோகி.
துரோகியா?
டன். அப்படியே சாப்பிட்டுக்கிறேன் நான்.
ஆ வாங்க, அரைச்சாச்சு.
ம், நல்ல சூப்பராக இருக்குமா.
நெக்ஸ்ட் என்ன?
ஆனால் சாப்பிட்டது நல்லா இருக்கு. அப்படியே ஒரு கடாயில் இருக்குல்ல,
ஆமா,
ஆமா,
அப்படியே ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அப்படியே விடுங்க.
எஸ், மிதமான சூட்ல அழகா தேங்காய் எண்ணெய் ஊத்தணும்.
மிதமான சூட்டில். ஓகே. ம், ஆனால் சரியான எண்ணெய் தெரியுமா? அங்கே வந்திருக்க Raveena ஊத்துறது பூர்ணா.
ம்,
எப்படி?
ம்
ஆ, நல்லா சூடாயிருச்சுமா. இப்போ என்ன பண்ணுறீங்க? அப்படியே இந்த கருவேப்பிலை எடுத்து போடுங்க.
ம், ஃபுல்லாவா?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்பட்ட அளவு.
கொஞ்சம்.
ஆ,
ஊத்திடுங்க.
சரி, அதில் சீரகத்தூள் லைட்டாக ஆ அப்படியே போட்டு விடுங்கம்மா.
வச்சாச்சு வச்சாச்சு. இந்தா
ஆ அப்படி சீரகத்தூள்.
ஜீரகத்தூள்.
ஆ
கொஞ்சமாக ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம்
இப்போ இப்போ லைட்டாக அந்த மிளகாத்தூள் போட்டு வதக்குங்க.
லைட்டாக.
ஆ மிளகாத்தூள் யா.
நம்ம இப்போ லைட்டாக மிளகாத்தூள் போடுறோம்.
ஆ ஆகா ம் நல்லா ரெட்டிஷாக வருது பாரு. நல்லா வதக்குங்கம்மா.
இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த மசாலா இருக்குது பார்த்தியா, டார்லிங் மசாலாவோடது பாரம்பரியமான முறையில் சுத்தமான மசாலா. ம் ஜி, நீங்கள் ஒன்று மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வாவ்,
ஆ எல்லாத்தையுமே மறந்துட்டேம்மா நான்.
என்ன மறந்தீங்க? எனக்கு தெரியும்.
ஆ
கஜினி பாய்.
இது தேங்காய் பால்னு ஒன்று இருக்கு, தேங்காய் பாலே ஆட் பண்ணல,
ஐயோ டிஷ்ஷு பேரே அதாம்மா தேங்காய் பால். அதே ஐயோ
கடைசியில் எனக்கே விபூதி அடிக்க பார்த்தல நீ.
Sorry sorry Ravi.
லைட்டாக
ஆ லைட்டாக தேங்காய் பால் ஆட் பண்ணி ஆ ஆ ஓகே
தேங்காய் பால் கலந்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுவோம்.
சூப்பர்.
வெஜிடபிள்ஸ் வதக்கி ஃபைன்.
வாவ்.
இப்போ மசாலா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு, மீனும் வறுத்து செம்மையாக ரெடி ஆயிருக்கு. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, கேட்போம். குருஜி என்ன பண்ண போறீங்க?
அப்படியெல்லாம் நீங்கள் உடனே இந்த மீனை சாப்பிட முடியாது. இன்னும் ஒரே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, ஃபைனல் டச்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இதை மட்டும் பண்ணிட்டோம், மீனை நம்ம மூணு பேரும் ஜாலியாக சாப்பிட்லாம்.
ஓகே
இப்போ அந்த மசாலாவை எடுத்து அப்படியே இந்த மீனில் ஸ்டஃப் பண்ணி விடுங்க.
ஓகே.
வைங்க. யா ஓகே. இப்போ நல்லா அப்படியே மெதுவாக அதை ஃபோல்டு பண்ணுங்க. கூட நான் கட்டுறேன். மாங்கல்யம் தந்து நானே
இந்நேரம் தாலி கட்டி பொண்டாட்டி கூட இருக்கணும். இது பாத்தியா
மம ஜீவன ஏ தூணா.
மீன் கூட வாழ்க்கை
அதுக்கு பொறாம அது
மீனுக்கு.
மீனுக்கு இல்லை.
உங்களுக்கா?
ஆ இப்போ அதை அதை போட்டு அப்படியே லைட்டாக வறுத்தெடுங்க.
குருஜி சொல்லுங்க. அப்படியே வா.
எஸ், லைட்டாக நீங்கள் எண்ணெய் விட்டு கூட விட்டுக்கலாம்.
எடுங்க நம்ம தேங்காய் எண்ணெயை.
தேங்காய் எண்ணெய்
வாவ்,
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனையும் செம்மையா இருக்கு. குருஜி உங்க கைப்பக்கமே கைப்பக்கம்.
நான் தான் சமைச்சேன், நீங்க என்ன அவரை பாராட்டுறீங்க?
அதுதான்மா அப்பளத்தை thank you. ஏமா நான் சொல்லி தானம்மா நீங்கள் சமைச்சீங்க. கிரெடிட் கோஸ் டு மீ.
இதெல்லாம் நீங்க சமைச்சதுனால கிடையாது. பூர்ணா எண்ணெய், டார்லிங் மசாலா இதெல்லாம் சேர்த்து இந்த மீன், வாழை இலை எல்லாம் சேர்த்து ஒரு அற்புதமான வாசனை, ஒரு அற்புதமான டிஷ் இது.
இது எப்படி வந்திருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க வேணாமா?
கண்டிப்பா பிரிச்சு பார்க்கணும்.
ஓப்பன் பண்ணிடலாமா?
வாவ்,
அடடடடா, பார்க்கவே டேஸ்டியா இருக்கே.
பா டிஷ் ரெடி, செம்மையா இருக்கு பார்க்கவே.
ரெடி பண்ண கைக்கு அவ்வளோ தங்கத்தை நம்ம போடலாங்க. அந்த மாதிரி சூப்பரா இருக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
ம்
ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இது நல்லா இருக்கா, எப்படி செஞ்சிருக்கீங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நான் வர மாட்டேன்.
ஆ,
ஆ
நான் வந்து ஒருத்தர் வ- வச்சிருக்கேன், அவர் வந்து டேஸ்ட் பண்ணுவார்.
உங்க குருஜியா?
என்னுடைய சிஷியர் வருவார், ஓகேவா? அவர் வந்து டேஸ்ட் பண்ணுவார், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவர் சொல்லுவார்.
ஓ
ஓகே,
கண்டிப்பா
ரைட்.
நான் அப்படியே வெளியே டன்.
போதும், போங்க. பை, டாடா. கிளம்பு பைத்தியம்.